ஹாய் கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரெண்டே ரெண்டு பொருளை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்தாலும், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கணும். மாவு பச்சரிசின்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்பத்துக்கு ஊற வைப்பாங்கல்ல, அந்த பச்சரிசி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வடித்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரே ஒரு டம்ளர் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த நேரத்தில் வெல்லம் வந்து கால் கிலோ கருப்பட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. நார்மல் வெல்லம் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்துடும், கலர் மட்டும் வராது. கருப்பட்டி வெல்லம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒன்றா அடிங்க. கடைசியாக அடித்து முடித்ததுக்கப்புறம் ஒரே ஒரு கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா இருக்குல்ல, ஆப்ப சோடா சொல்லுவாங்க, அது ஒரு போட்டுட்டு திரும்பி ஒரு அடி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டெயினர் வச்சு வடிகட்டிக்கோங்க. அந்த துப்பி துப்பியாக இருக்கிற அரிசி வந்து வெளியே வந்துடும். உங்களுக்கு வந்து தண்ணி நீர் தோசை செய்வோம்ல, அது பதத்துக்கு வந்து மாவு உங்களுக்கு கிடச்சிடும். ஊற வைக்கிறதுக்கு தேவையான நேரம் மட்டும்தான் இதோட டைமு. மற்றபடி இதை அரைச்சி முடிச்சு அடுத்த நிமிஷம் நீங்கள் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு வேணும்னா இந்த நேரத்தில் வந்து தேங்காவை வந்து நெய்யில் வறுத்து சேர்க்கலாம், முந்திரியை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெறும் ஏலக்காய் தூளை மட்டும் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாமே உங்கள் ஃப்ளேவருக்காக தான். நெய் ஊற்றி இதை சுட்டு எடுக்கும்போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். நல்லெண்ணையும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் நல்லெண்ணெயில் செஞ்சேன். முடிஞ்ச அளவுக்கு நெய்யில் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது இல்லைன்னா கண்டிப்பாக நல்லெண்ணெய் ட்ரை பண்ணுங்கள். எண்ணெய் சூடான உடனே இந்த மாதிரி குழிக்கரண்டியில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி குழிப்பணியார சட்டி இல்லைன்னா ஆப்ப சட்டி இருக்கும் இல்லையா, அதில் ஊற்றி இந்த சைஸ்க்கு இல்லாமல் நல்லா பெரிய சைஸ் பன் போல் நீங்கள் வந்து சுட்டு எடுக்கலாம். வீடியோவில் காட்டியிருக்கிறது போல் எண்ணெய் சூடானோடனே நீங்கள் நம்ம கலந்து வச்சுருக்க மாவை நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு இப்படி ஊற்றிடுங்க. அதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டுட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் வேக விட்டுடுங்க. திறந்தா ஒரு சைடு நல்லா சூப்பராக வெந்து ரெடியாக இருக்கும். அகைன் இதை பெரட்டி போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கூட ஆகாது, ஒரு சைடு மட்டும் நல்லா அந்த ப்ரௌன் கலர் விடுங்க. இன்னொரு சைடு வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அப்படி எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கலரும் பார்க்க நல்லாயிருக்கும், டக்குன்னு அதுவும் வெந்திருக்கும். ஒரு சைடு மட்டும் நல்லா வெந்தால் போதும், இன்னொரு சைடு வந்து டக்குன்னு வெந்துடும். இது போல் திருப்பி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, அழகாக பணியாரம் ரெடி ஆகிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆகிட்டுன்னு. ஒரு க ஒரு சைடு வந்து நல்ல டார்க் கலரில் இருக்கும், இன்னொரு சைடு வந்து லைட் கலரில் இருக்கும். அதை அப்படியே நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படியே கோடு கோடாக இருக்கும். அது இதை விட நீங்கள் பெரிய ஆப்ப சட்டியில் ஊற்றுனீங்கன்னா நல்ல கோடு கோடாக தெரியும். அதோட டெக்ஸ்டர் நல்லா சூயியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பை.